நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை நெடுந்தொலைவிலிருந்து நேரில் வந்து பார்த்து சென்ற வாடிக்கையாளருக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக 4/11/2005 செவ்வாய்க்கிழமை அன்று நேரில் வந்த சென்னை வெங்கடேஷ் அவர்களுக்கும், திருப்பூர் பாப்பாத்தியம்மா அவர்களுக்கும், திருமலைப்பட்டி சரவணன் அவர் நண்பர்களுக்கும், ராசிபுரம் குமரன் ஹச்சமையா அவர்களுக்கும், காஞ்சிபுரம் ஐயப்பன் அவர்களுக்கும், திருச்சி கலாதேவி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. இப்படி கிரகங்கள் அமைந்துவிட்டால் வெளிநாடு செல்வது உறுதி என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பார்ப்போம். பொதுவாகவே குறிப்பாகவே வெளிநாடு செல்வதற்கு நிறைய விதிகள் இருக்கிறது. கடக ராசியிலோ கடக லக்கணத்திலோ மகர ராசியிலோ மகர லக்கணத்திலோ மீன ராசியிலோ மீன லக்கணத்தில் பிறந்தால் வெளிநாடு செல்வது வாழ்வுக்கு வாய்ப்புண்டு என்று ஒரு பொது விதி இருக்கிறது. ஆனால் இந்த விதி யாரும் சொல்லாத விதி, அனுபவத்தில் உணர்ந்த விதி, ஆதாரத்துடன் சொல்லக்கூடிய விதி. ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். 20/5/1985, 2:54 AM. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இவருக்கு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திரம், பாதம் வந்து 3ஆம் பாதம், ராசி வந்து ரிஷப ராசி, லக்கணம் வந்து மீன லக்கணம். லக்கணம் மீன லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன், லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் மேசத்தில் புதன் ராகு, லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் சூரியன் சந்திரன் செவ்வாய், லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தில் கேது பகவான், லக்கணத்துக்கு 9இல் சனி பகவான், லக்கணத்துக்கு 11இல் குரு பகவான். இது ராசியோட தன்மை.
நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, விருட்சக லக்கணம், லக்கணத்தில் ராகு பகவான், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் சந்திரன், ரிஷபத்தில் கேது, கடகத்தில் செவ்வாய், கடகத்தில் குரு பகவான், கடகத்தில் சனி பகவான், சிம்மத்தில் புதன். இதான் நவாம்ச நிலை. இவர் பிறக்கும்போது சூரியன் வந்து 2 வருஷம் 2 மாதம் 25 நாளுக்கு பிறந்திருக்காரு. இப்போ கரண்டில் வந்து குரு மகாதிசை சனி புத்தி நடந்துகிட்ருக்கு. இந்த ஜாதகத்தில் பாருங்கள், ஒரு அற்புதமான பாடல். ஜாதக பாரிஜாதம் என்ற நூல் இருக்குது. மின்னிய கதிரோன் செவ்வாய் மதுரன் விரும்பி பார்க்க, அந்நிய தேச வாழ்வு அறிவினல் உத்தரவாதி, பொன்னனும் புதனும் சுங்கன் பொருந்திய பார்க்க, மன்னவன் அரிய வித்து வானன வள வகுக்கலாம்னு பாட்டிருக்குது. என்ன கேட்டிங்கன்னா, இந்த பாட்டோட சாரம் கேட்டிங்களா, சூரியன் செவ்வாய் சந்திரன் இந்த மூவரும் கூடி அல்லது தனித்தனியாக 9ஆம் இடத்தை பார்த்து விட்டால் அந்த ஜாதகன் வெளிநாடு செல்லும் தகுதி பெற்றவன். மீண்டும் நினைவுபடுத்தணும் பாருங்க, சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த மூவரும் லக்னத்துக்கு 9ஆம் வீட்டை ஒன்று கூடி பார்த்தாலும் சரி, தனித்தனியாக பார்த்தாலும் சரி, 9ஆம் இடத்தில் இருந்தாலும் சரி, 9ஆம் இடத்தை பார்த்தாலும் சரி, அந்த ஜாதனுக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. இது ஒரு புதுமையான அற்புதமான விதி, நடைமுறைக்கு ஒத்த ஒரு விதி. நிறைய ஆள் பார்த்துருக்குறோம், சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா ஜாதக பாரிஜாதத்தில் 9ஆம் பாகத்தில் 382வது பாடலில் வருகிறது. நூல் வந்து எடுத்து பாருங்கள். இதில் வந்து பார்த்தா இந்த பாட்டை வந்து 9ஆம் இடத்தை குறிக்காது. ஆனால் உரையில் பார்த்தீங்கன்னா ஜாதகப்படி 9ஆம் இடத்தை 9ஆம் பாகத்தில் இருக்கிறனால 9ஆம் இடத்தை இருந்தாலும் பார்த்தாலும் இந்த பலனை சொல்லணும்னு பாடலோட சாராம்சம். சரி, இவர் பார்த்தீங்கன்னா ஜாதகர் வந்து வெளிநாட்டில் வசிக்கிறார். இவர் நம்முடைய கஸ்டமர் தான், வாடிக்கையாளர் தான். பொதுவாகவே ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தந்தைக்கு பிறகு ஜாதகன் வளர்ச்சியடைவான் இருக்கும். இவருக்கு சொன்னோம், உங்களுக்கு ராகுமகாதிசையில் சனி புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் தான் செல்வாக்கே கூடும். அந்த ராகுல சனி புத்தியில் தந்தைக்கு ஒரு ஆபத்துண்டு என்று எடுத்துரைத்தோம். ராகுல சனி புத்தியில் அப்பா இறந்துட்டார். அதுக்கப்புறம் தான் ஜாதகருக்கு வந்து வெளிநாடு யோகம், திருமண யோகம், மக்கள் யோகம், அங்கே போய் பணிபுரி நிறுவனத்தில் வந்து ஒரு தலைமை பொறுப்பு, உத்தரவு பதிக்க அளவுக்கு, உத்தரவு சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதி பொறுப்பு பல லட்சம் சம்பாதிச்சிட்டு இருக்கார். காரணம் ஜாதக கிரக அமைப்பு. பாருங்கள், பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா ஏன் ராகுல சனி புத்தி அப்பாவுக்கு சிறப்பு கம்மின்னு சொல்லிட்டீங்களா, ஒரு ஜாதகத்தில் பாகிஸ்தானத்தில் வந்து லக்கணத்துக்கு விரையாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் வந்து அமர்ந்துட்டா, அந்த அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் நீச்சமாயிட்டா, பாக்கியத்தை இழந்தால் பாக்கியத்தை பெறுவான். பாக்கியங்கிறது ரெண்டு பாக்கியம் இருக்குது. ஒன்று தந்தைங்கிறது முக்கியமான பாக்கியம். அந்த பாக்கியத்தை இழந்துட்டால் அதுக்கப்புறம் உத்தியோகம், பொருளாதாரம், முன்னேற்றம் கிடுகிடுன்னு வந்துடும். இவருக்கு அப்பாங்கிற ஸ்தானத்தை இழந்ததுக்கப்புறம் தான் நிரந்தர பதவி, நிலையான வருமானம், நிம்மதியான வாழ்க்கை, வெளிநாடு யோகம் அனைத்தும் கிடச்சிருக்கு. விதிப்படி தந்தைக்கு பிறகு செல்வாக்கான பெறக்கூடிய ஜாதகம். சரி, அதுக்கு சொல்லிட்டு பாருங்க, 9ஆம் இடத்துல சனிபகவான் இருக்கார், 9ஆம் செவ்வாய் நவாம்சத்தில் நீச்சமாக இருக்கார். ஒன்பதாம் இடத்துல நிற்கிற சனி பகவான் சூரியன் 7ஆம் வரை பார்க்குறாரு. அப்போ சூரியன் சனி தொடர்பு, 9ஆம் இட தொடர்பு, நவாம்சத்தில் நீச்சம். ஆக மொத்த ஜாதகத்தில் யாருக்கு பிறகு ஒருத்தர் ஜெயிப்பாருங்கிறதுக்கு இது ஒரு ஜாதகம், ஒரு அடையாளமான ஜாதகம். சரி, இது மட்டும் போதுமா என்றால் அடியேன் அடிக்கடி சொல்வது போல் துணை விதிகள் தூண்களாக வந்து நிற்கும் போதுதான் அந்த பாடல் முழுமை பெறும். முதல் விதியை பார்த்தீங்கன்னா, துணை விதியில் முதல் விதியை பார்த்தீங்கன்னா, எந்த லக்னாதிபதி எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அவரை சரராசி இருந்தால் அந்த ஜாதகன் வெளியூர் வாசம், வெளிமாநில வாசம், வெளிநாடு வாசம் செய்ய வாய்ப்புண்டு. அடுத்த ரெண்டாவது பாருங்கள், 10ஆம் அதிபதி எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அவர் சராசியில் அமர்ந்துட்டார்னா அந்த ஜாதகன் வெளியூரில் உத்தியோகம் பார்க்குறதுக்கோ, வெளி மாநிலத்தில் உத்தியோகம் பார்க்குறதுக்கோ, வெளிநாட்டில் உத்தியோகம் பார்க்கறதுக்கு தகுதிப்பட்ட ஜாதகம். மூணாவது பாருங்கள், இந்த ஜாதகனுக்கு லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதி ஒருவராக வந்து யார்? குரு பகவான் வந்து அவர் சரத்தில் அமர்ந்திருக்கிறார். எங்கே அமர்ந்திருக்கார்? சரத்தில் அமர்ந்திருக்கார். இந்த ஜாதகத்தில் மேலாட்டம் பார்த்து லக்னாதி வீக்காக தெரியும். அதாவது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு ராசியில் நீச்சம் பெற்றாலும் நவாம்சத்தில் கடகத்தில் அமர்ந்து உச்சம் பெறுகிறார். அது மட்டுமல்ல, குரு பகவானுக்கு சாரம் கொடுத்த சந்திர பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ ஜாதகருக்கு லக்னாதிபதி பலம் பெறுகிறார். அப்போ லக்னாதிபதி சரம் 10ஆம் அதிபதி சரத்தில் இருந்தால் ஜாதகன் வெளிநாடு செல்ல தகுதி பெற்ற ஜாதகம் ஆச்சுங்களா. அடுத்து பார்த்தீங்களா, இப்போ அவருக்கு வந்து அடுத்தபடியாக ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான், குரு, கேது, சனி பகவான் இந்த 4 பேருமே சர உபயத்தில் அமர்ந்துட்டால் வெளிநாடு போகிற தகுதி பெற்ற ஜாதகம். குரு சனி பகவான், குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது இந்த 4 பேரும் சரம் உபயத்தில் இருந்துட்டால் கண்டிப்பாக வெளிநாடு போகிறதுக்கு தகுதி வந்துடும். அதில் 3 பேர் இருந்தாலும் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். இவருக்கு பாருங்கள், ராகு திசையில் தான் பையன் வெளிநாடு போயிருக்கார். ராகு திசையில் புதன் புத்தி வரும்போது சனி புத்தியில் அப்பா இறக்குறாரு. இந்தியாவில் தமிழ்நாட்டுக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்பாவுடைய மறைவுக்கு பிறகு நிறுவனமே ஒரு வெளிநாடு கூட்டி போகுது. அவர் வேலை பார்க்க நிறுவனமே வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறது. வெளிநாடு போய் கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆச்சு அவர்.
இன்று எல்லாமே கிடை சிறப்பாக இருக்கார். அங்கே சொந்த வீடு வாங்கிட்டார், திருமணம் முடிச்சாச்சு, 2 குழந்தை, முதல்ல பெண் பிறந்து அடுத்த ஆண் பிறந்திருக்கு. இந்தியாவிலையும் சொத்துக்கள் சேர்த்திருக்கார், அங்கேயும் இடம் சொத்துக்கள் இருக்குது. அவங்க மொத்தம் சிறப்பான வாழ்க்கை வந்துட்டு வெளிநாட்டில் வசிக்கிற தகுதி இவருக்கு கிடச்சிருக்கு, அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு திசையில் தான் அவர் வெளிநாடு போயிருக்கார். ராகு யாருன்னு கேட்டிங்கன்னா பாம்பு கிரகம் தான், சரத்தில் இருக்கார். அதாவது பாரப்பா பரமகுரு சனிபாம்பு பலமாக சரபத்தில் அமர்ந்திருக்க சீரப்பா ஜென்மனமே ஊரை விட்டு சிவசிவ சில காலம் பரதேசம் செல்வான், கூரப்பா குடியான் வளர்த்திருக்க ஆரப்பா அவன்பதில் வந்து வெகாலம் வாசிருந்தேன்னு பாட்டிருக்கு. அப்போ சரத்தில் ராகு இருக்கும்போது ஜாதகர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு வந்துருச்சு. ஒன்று, திசாநாதன் யாராக இருந்தாலும் அவருடைய சாரநாதன் வந்து மீனத்தில் இருந்தால் அந்த திசையும் ஜாதகம் வெளிநாடு கொண்டு போகும். இப்போ ஒரு பாருங்கள், ராகுச நிக்கர் சாரம், பரணி சாரம். பரணிங்கிறது யாருன்னு கேட்டால் சுக்கிரன். சுக்கிரன் மீனத்தில் இருக்கார். மீனம் ஏன் எடுத்துக்கணும்னு கேட்டால் பொதுவாகவே காலபுருஷ லக்கணத்துக்கு 12ஆம் இடம் மீன லக்கணம், மீனராசி. அந்த மீனத்தில் உள்ள கிரகமும் வெளிநாடு கூட அழைத்து வெளியூரோ வெளிநாடோ வெளிமாநிலம் அழைத்து போது வாய்ப்பு இருக்குது. இப்போ ராகுவும் சரம், குரு பகவானும் சரம், கேதுவும் சரம். அப்போ சாரம் கொடுத்த சுக்கிரனும் உபயத்தில், காலபுருஷனுக்கு 12. அப்போ வெளிநாடு போகிறதுக்கான துணை விதிகளும் இவருக்கு நிறைய ஒத்துழைக்குது. அதே மாதிரி இவருக்கு குழந்தை பாக்கியம் பார்த்தீங்கன்னா 5ஆம் எட்டு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன். 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகம் குரு பகவான். குரு பகவான் திருவோண 4ஆம் பாதத்தில் அமர்ந்து 11ஆம் இடத்துல இருந்து 5ஆம் சாரம் பெற்று 5ஆம் இடத்தை பார்க்கறனால இவருக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தை, அந்த குழந்தையோட லக்கணாதிபதி உச்சம். ஒரு ஆண் ஜாதகத்தில் தனக்கு ஐந்தாமதியாக வரக்கூடிய கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் தனக்கு மகளாக வான வரக்கூடிய குழஞ்சாதத்தில் லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தால் அந்த குழந்தை பிறந்த பிறகு தந்தைக்கு மிக சிறப்பான யோகத்தை கொடுத்தே தீரும். இது பல முறை என்னோடய மாணவர்கள் சொல்லியிருக்கிறோம், வீடியோன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த ஜாதகருடைய அமைப்பு குழந்தை வந்து லக்னாதி வலுவாக இருந்து பிறந்திருக்கார். அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா இவரோட அமைப்பு அப்படி அமைப்பு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ராசி நீச்சம் பெற்றாலும் அமசில் உச்சம் பெற்ற பலம் சொன்னோம், அது இருக்குது. இப்போ நடப்பு திசை பாருங்கள், ராகு திசையில் சனி புத்திக்கு பிறகு ராகு திசை பூரா அங்கே இருக்குன்னுருக்காரு. இப்போ குருவிலையும் அங்கே தான் இருக்கார். குரு திசை போடிக்கிட்டு இருக்குது, அதில் சனி புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த குரு திசை பூரா அங்கே இருப்பார். சனி திசை வரும்போது இங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இன்னும் 10-15 வருஷம் இருக்குது. ஆக மொத்தம் ஒரு ஜாதகத்தில் வெளிநாட்டு போகிறதுக்கு பல விதிகள் இருந்தாலும் இது ஒரு புதுமையான விதி. அதாவது லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தை சூரியன், செவ்வாய், சந்திரன் பார்த்து விட்டால், தனித்தனியாக பார்த்தாலும் சேர்ந்து பார்த்தாலும் வெளிநாடு சென்று தகுதி பெற்ற ஜாதகம் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு அற்புதமான உதாரண ஜாதகம். அடியின் அடிக்கடி சொல்லும்போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.